அஜய்யும் ரக்ஷனும் அஜயின் அறையில் ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்பொழுது ரக்ஷன் உற்சாகமா தான் பார்த்த பீகாச்சு கார்ட்டூனை பத்தி சொன்னான். அது தன்னோட வாலை வச்சு மின்னலை எப்படி சுடுதுன்னு விளக்கினான். இதைக் கேட்டதும் அஜய்க்கு ஒரு குறும்பு எண்ணம் வந்தது. உடனே அஜய் தன் கையில இருந்த மந்திர பென்சிலையும் ஒரு வெள்ளை பேப்பரையும் எடுத்துக்கிட்டான். சிரிச்ச முகத்தோட ரக்ஷன் சொன்ன அதே உருவத்தை அழகா வரைய ஆரம்பிச்சான். வரைஞ்சு முடிச்சதும் ரெண்டு பேரும் ஆசையா அதை பார்த்தாங்க. அடுத்த நொடியே அந்த உருவம் பேப்பரை விட்டு வெளியே குதித்தது. அதுதான் பீகா. சின்னதா துருதுருன்னு இருக்கிற மின்சக்தி நண்பன். தரையில குதிச்சதும் அது பீகா கத்திக்கிட்டு தன்னோட மின்னல் வாலை மகிழ்ச்சியா ஆட்டுச்சு. இத பார்த்த ரக்ஷன் ஆனந்தமா கைதட்டி சிரிச்சான். ஆனா பீகா சும்மா இருக்கல. விளையாட்டுத்தனமா அது உடனே மின்சாரம் இருக்கிற பொருட்களை தேடி தாண்ட ஆரம்பிச்சது. மேலே இருந்த பல்பு மேல குதிச்சப்போ பல்பு ரொம்ப சத்தமா படபடக்க ஆரம்பிச்சது. கம்ப்யூட்டர் மவுஸை தொட்டதும் திரையில கலர் கலரா வானவில் மாதிரி ஆகிப்போச்சு. அறையில ஓட ஆரம்பிச்ச பீகா இரும்பாலான பொருட்களை கடந்து போகும்போது அங்கிருந்து நீல நிறப் பொறிகள் வந்துச்சு. அஜய் பயந்து போய், பீகா அமைதியா இரு என்று கத்தினான். ஆனா அது கேக்கல. அறை முழுவதும் குழப்பமா மாறிடுச்சு. பேப்பர்கள் காத்துல பறந்துச்சு. மேலே இருந்த ஃபேன் தானாகவே ரொம்ப வேகமா சுழல ஆரம்பிச்சது. ரக்ஷனோட முடி மொத்தமும் காந்தத்தால் இழுக்கப்பட்டு மேலே செங்குத்தா நின்னுச்சு. அவன் அலறின சத்தம்தான் உச்சம். நிலைமை கைமீறி போறத பார்த்த அஜய் உடனே சிந்தித்தான். அவன் மறுபடியும் மாய பென்சிலை எடுத்து மின் ஆற்றலை உறிஞ்சக்கூடிய ஒரு பிரகாசமான பளிங்குக் கோலத்தை பேப்பர்ல வரைஞ்சான். அது தரையில வந்து மெதுவா சத்தத்தோட அதிர்ந்துச்சு. விளையாட்டுல இருந்த பீகா அந்த கோலத்தை ஆர்வமா பார்த்தது. அதுக்கு பக்கத்துல போனதும் கோலம் ரொம்ப பிரகாசமா எரிஞ்சிச்சு. மின்னல் மாதிரி மின்சக்தி பீகாவோட உடம்புல இருந்து இழுக்கப்பட்டு கோலத்துக்குள்ள போக ஆரம்பிச்சது. பீகாவோட சக்தி முழுவதும் உள்ள போனதும் அறை முழுவதும் அமைதியாச்சு. சக்தி போனதால பீகா சோர்வடைந்து சின்னதா தெரிஞ்சது. அது அமைதியா அஜய்ய பார்த்தது. ஒரு புன்னகையோட தன்னோட பாசமான பிரியாவிடையா ஒரு சின்ன இதய வடிவிலான மின் பொறிய அஜய்ய பார்த்து அனுப்பிச்சிட்டு மெதுவா ஒரு சூடான வெளிச்சமா மறைஞ்சு போச்சு. பீகாவின் சாகசம் முடிஞ்சதை பார்த்த அஜய் தரையில குனிஞ்சு வெறுமையா இருந்த அந்த பேப்பரை எடுத்தான். அதுல மங்களா ஒரு சின்ன மின்னல் குறி மட்டும் இருந்துச்சு. அப்புறம் அஜயும் ரக்ஷனும் தோட்டத்துல நின்னு பேசிக்கிட்டாங்க. அஜய் யோசனையோடவும் திருப்தியான சிரிப்போடவும் நின்னான். அப்ப ரக்ஷன், அடுத்து என்னடா வரையலாம் என்று கேட்டு ஆர்வத்தோட அஜயை பார்த்தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.